ஏய் எவ்வளோ பால்ஸ், எத்தனை கலர்ல இருக்கு. சூப்பர் சூப்பர். ஏய் ஜாலியா இருக்கு இது கூட இருந்து விளையாடுறதுக்கு. எத்தனை கலர்ஃபுல்லான பால்ஸ், சூப்பர் சூப்பர். டேய் விக்கி, எதுக்குடா இந்த பால்ஸ் எல்லாம் இங்க கொண்டு போட்டிருக்க?
ஏய் டீனா டீனா, நீ குதிச்சு விளையாடுறதுக்கு நான் பால் போடலடி. இன்னைக்கு சூப்பரான ஒரு சேலஞ்ச் வச்சிருக்கேன். அதை உங்க கூட விளையாண்டு காட்டணும்னு தான் நான் கொண்டு வந்திருக்கேன் எல்லா பாலையும். எப்படி பால் மேல குதிச்சிட்டு இருக்கா பாரு, இறங்குடி டீனா.
ஐயோ, நம்ம குதிச்சு விளையாடுறதுக்கு அப்ப நீ பால் போடலையா? நான் நம்ம இன்னைக்கு இதுல குதிச்சு விளையாட போறோம்னு நினைச்சிட்டு இருக்கேன். எதுக்குடா அப்ப இவ்வளவு பாலை கொண்டு இங்க போட்டிருக்கேன்?
இந்த சேலஞ்ச் என்ன தெரியுமா? உங்க கண்ணை நான் ஃபர்ஸ்ட் கெட்டி விட்டுருவேனா, நீங்க ஏதாவது ஒரு பால் எடுப்பீங்க. அப்படியே கீழே குனிஞ்சு பாருங்க, அங்கதான் உங்களுக்கு ஆப்பு இருக்கு. இதோ காட்டுறேன் இரு. இதோ ரெட்டு ப்ளூ கிரீனுக்குன்னு டிசைன் டிசைனா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நீங்க கண்ணை மூடிட்டு எந்த பாலை எடுக்கிறீங்களோ அந்த கலர்ல இருக்கிறது தான் உங்களுக்கு. என்னன்னாலும் வரலாம்பா. யாருக்கு லக்கு இருக்கோ அவங்க தப்பிச்சிங்க, இல்லைன்னா அவ்வளவுதான். செம ஃபன் இருக்க போது உங்களை வச்சு.
சோ போச்சு போச்சு, இன்னைக்கு கரெக்டான பால் எடுக்கலன்னா கண்டிப்பா நம்மள நாஸ்தி பண்ணி விட்டுருவான் போலே. டேய் டேய், இன்னைக்கு பார்த்து நான் ஒரு புது ட்ரெஸ்ஸை வேற போட்டு வந்துட்டேன். நாசாக்கி விட்டுறாதடா. எனக்கு ஏதாவது நல்ல ஐட்டமா கிடைக்கணும்பா. இந்த சேலஞ்சில் எப்படியா ஜெயிச்சிரு.
ஏய், ட்ரெஸ் நாசம் ஆகிற அளவுக்குலாம் நம்ம இன்னைக்கு விளையாடலப்பா. டேஸ்டியான ஒரு ஐட்டம் தான் தருவேன். அது எந்த ஐட்டம் நீங்க சூஸ் பண்ற பால்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்க கூடாது, எனக்கு இது வந்துடுச்சு அது வந்துடுச்சுன்னு. நீங்க கரெக்டா பால் சூஸ் பண்ணா உங்களுக்கு நல்ல ஐட்டம் கிடைக்கும். ஓகேவா?
டேய் டேய் விக்கி, நான் ஃபர்ஸ்ட் வரேன்டா. அப்பந்தான் சூப்பரான பால் எனக்கு கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர் அபி, வா வா, உனக்கு கண்ணை கட்டி விடுறேன். உனக்கு என்ன பால் கிடைக்குதோ என்ன கிடைக்க போதோ இன்னைக்கு செம சூப்பரா இருக்க போது போ. ஏ அபி, கண்ணை கட்டிட்டேன்டி. காத்து கரெக்டான ஒரு பாலை எடுத்து தப்பிச்சிரு. அதுக்கப்புறம் விக்கி மேல தப்பு சொல்லக்கூடாது, புரியுதா?
டேய் டேய், என்ன எனக்கு கிடைக்க போதோ, பயமா வேற இருக்குடா. நீ வேற ஏதாவது ஒரு சூப்பரான பால் எடுத்துடணும் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். சரி பாப்போம் இரு. ஐயோ, எந்த சைடு போறேனே தெரியல. ஏதாவது ஒரு சூப்பரான பால் எடுத்து தப்பிச்சிடணும்ப்பா. எந்த பால் எடுக்கிறது? ரெட்டு, ப்ளூவு, க்ரீனு, எல்லோ. ஐயோ செம கன்ஃபியூஸ் ஆகுது. ஏதாவது ஒரு பாலை எடுப்போம். டேய் விக்கி, ஏதோ ஒரு பால் எடுத்தாச்சுடா. என்ன பால்னு சொல்டா சீக்கிரம். செமையா சஸ்பென்ஸா இருக்கு, பயமாவும் இருக்கு கூட. டேய் விக்கி, எங்கடா போன? டேய்
ஐ ஐ அபி ரெட் கலரை தூக்கிட்டாடோய். ரெட்டுனாலே அலாட்டு தான், பார்த்து எடுத்திருக்க கூடாதான் அபி. போச்சு போச்சு, என்ன கிடைச்சிருக்கோ அபிக்கு. சரி இரு, பாத்துடலாம் என்னன்னு.
சரி சரி, கண்ணை கலட்டி விடுடா. இருட்டா இருக்கு, ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. அதான் விளையாண்டாச்சுல.
ஆஹா, இதுலதான் ட்விஸ்டே. நான் உனக்கு ரெட் பால்க்கு ரெட் கலர்ல என்ன இருந்துச்சோ அதை தருவேன். அதை நீ சாப்பிட்டுட்டு என்னன்னு சொல்லணும். அதுக்கு உன் கண்ணு மூடி தான் இருக்கணும். கண்ணு மூடி இருந்தா தானே உனக்கு தெரியாது அது என்னன்னு.
என்னது, என்ன சாப்பிட்றோனே தெரியாம சாப்பிடணுமா? டேய் டேய், ரெட்டுக்கு என்னடா வச்சிருந்த? ஐயோ கடவுளே, இப்ப என்ன எனக்கு கிடைக்க போகுதுன்னே தெரியலையே.
ரெட்டுக்கு ஏதோ கிடைச்சிருக்கு. சரி, நான் உனக்கு நான் தாரேன், சாப்பிடு சரியா? சாப்பிட்டுட்டு சொல்லு.
இதோ அபி, உனக்கு ஃபேவரட் ஆனதுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்க சிரிப்பா இருக்கு. சாப்பிட்டுட்டு என்ன செய்ய போறியோ? அபி ஆ காட்டுங்க, வாயில ஊட்டி விடட்டு.
ஆ என்னடா இது, எப்ப இது இப்படி இருக்குது, என்னன்னே தெரியலையே. டேய் பவுடராடா, சாப்பிட்ற ஐட்டம் தானே, எதையோ வாயில போட்டானே இந்த விக்கி பையன். எப்ப வாயில ஃபுல்லா ஒட்டுது. சீ, என்னடா இது விக்கி, கண்ணையா திறந்து விட்டுட்டான். டேய் டேய் என்ன இதுடா நான் சாப்பிட்டேன், என்னமோ மாவு மாதிரி இருந்துச்சு, என்னடா அது சொல்லுடா விக்கி. ஃபுல்லா ஒட்டிக்கிச்சு பயங்கரமா.
ஏய் ஏய் அபி, ஒன்னும் இல்லடி, கடலை மாவு தான் வச்சிருந்தேன், கடலை மாவு தான் சாப்பிட்டது நீ.
ஓ இதோ எல்லோ கலர்ல இருக்குது, இதுதான் கடலை மாவா? இதை தான் சாப்பிட்டேனா நான்? என்ன சாப்பிட்டேனே தெரியாம விளையாட வச்சுட்டியேடா விக்கி.
ஏய் ஏய் எல்லாம் ஒரு கேமுக்கு தான். அடுத்து யாரு? நம்ம ரோஸை கூப்பிடலாமா? Rose come on let's play.
டேய் டேய் உனக்கு நான் தான் கிடைச்சேன்னா கூட என்ன கொஞ்சம் லேட்டா கூப்பிட்டா என்னடா, அதுக்குள்ள கூப்பிட்டுட்டியேடா. சரி விடு, விளையாண்டு பாப்போம் என்ன கிடைக்குதுன்னு.
Rose கெட்டியாச்சு, பே ஏதாவது ஒரு பால் எடு. ரோஸுக்கு ரோஸ் பால் தான் வேணும்னு ரோஸ் கலர் எடுத்துட்டு இருக்காது. அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது ஆப்பு வந்துன்னா எனக்கு ஏன் பேரை சொல்லக்கூடாது.
டேய் டேய் வாயை மூடுடா, ரோஸ்ன்னு ஒரு பேரை வச்சுட்டு இவன் கலாய்க்கிறது இருக்கே, ச்சே முடியல. ஆமா என் கண்ணு கெட்டி இருக்கே, அப்புறம் நான் எப்படிடா ரோஸை எடுப்பேன்? என் கைக்கு கிடைக்கிற பாலை எடுத்துட்டு வாரேன் இரு. சரி ஏதாவது ஒரு பாலை எடுப்போம். எந்த பாலை எடுக்கனே தெரியல. ஐயோ எந்த பால்ல எந்த ஆப்பு இருக்குதோ நமக்கு. ஐயோ சூப்பரான பால் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடணும்ப்பா எப்படியாது. சரி சரி இதோ ஒரு பால் தட்டுப்படுது, அதை எடுப்போம். ஏ ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? நான் ஒரு பால் எடுத்துட்டேன், எந்த பால்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணு தெரியல எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ் விக்கி டேய் எங்க போன?
ஏய் உன்னை எங்கேயோ கொண்டு விட்ட மாதிரி ஆக்ட் விடாத, இங்க தானே இருக்கும் எல்லாரும், எதுக்குடி கத்துற? நீ எடுத்தது எல்லோ கலர் டி ரோஸ். சரி எல்லோல என்ன இருக்குதோ நம்ம ரோஸுக்கு பாத்துடலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
டேய் டேய் எல்லோல என்னடா இருக்கு? கண்ணையா திறந்து விடடா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, என்ன இருக்குமோன்னு. கண்ணை திறந்து காட்டுடா எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு.
ஏய் ரோஸு கொஞ்சம் பொறுமையா இரு, ஒரு சூப்பரான ஐட்டம் உனக்கு கிடைச்சிருக்கு. நீ கண்ணை மூடி டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லு என்னன்னு. இதோ ரோஸ்க்கான ஐட்டமே எடுத்தாச்சு. வாவ் செமையா இருக்குதே. அப்ப ரோஸுக்கு இன்னைக்கு செம ட்ரீட் இருக்கு போல. இதோ ரோஸ் சாப்பிடுங்க ரோஸ், வாய் காட்டுங்க, ஆ காட்டுங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க,
டேய் டேய் என்னடா கொஞ்சி கொஞ்சி ஊட்டுற, பயமா இருக்குதே.
ஆ காட்டு ரோஸ்.
ஆ ஆ உரைக்குது உரைக்குது, அம்மா அப்பா தண்ணி தாங்க தண்ணி தாங்க உரைக்குது. ஏ என்னடா எனக்கு வச்சிருக்க? எப்பா ஐயோ என்ன உரைக்குது, முடியல முடியல. என்னதுடா எனக்கு வச்சிருக்க விக்கி, தண்ணி வேணும்.
ஏ ரோஸ், நீ சாப்பிட்டது என்னன்னு கெஸ் பண்ணு பாப்போம்.
டேய் டேய் என்னமோ உரைப்பா தந்துக்கிட்டு கெஸ் பண்ண வேறயா? ஏய் ஏய் இது வந்து சாஸ்ன்னு நினைக்கிறேன், அப்படிதானடா? நம்ம ஃப்ரைட் ரைஸ்லலாம் போடுவாங்களே அந்த சாஸ் தானே?
ஆமா அந்த சாஸ் தான். அதுக்கு எதுக்கு இவ்வளோ குதிச்ச உரைக்குது உரைக்குதுன்னு? அவ்வளோலாம் உரைக்காதுல அது.
டேய் அது நல்லா உரைச்சுடா, சில்லி சாஸ்ன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆனால் லைட்டாக உரைப்பே பிடிக்காது. நீ இந்த உரைப்பு தந்தா நான் அப்படிதானே கத்துவேன்.
சரி சரி போ. அடுத்து யாருப்பா? டீனா, நீ வாடி அடுத்து. டீனா டீனா ரெடியா? பாலை எடுக்கிறதுக்கு கண்ணை கெட்டியாச்சு. போய் ஒரு பால் எடுத்துட்டு வசிக்கிறோம்.
டேய் டேய் நான் ரெடி தான்டா. எனக்கு என்ன வருமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்டா. சரி சரி ஏதாவது ஒரு பால் எடுத்துட்டு வரேன். வரது வரட்டு, என்ன பண்ண முடியும்? எந்த சைடு போறேனே தெரியலையே. ஐயையோ பால் எங்க கிடக்குது? பால் ஒன்றும் தட்டுப்படலை.
ஏய் ஏய் டீனா வெளியே போறடி, இங்க உள்ள வா. பால் எல்லாம் இந்த சைடு கிடக்குது. எந்த சைடு அவ பாட்டுக்கு போறா பாரு. இந்த சைடு திரும்புடி டீனா.
ஐயோ அப்படியா? சாரி சாரி, நானும் எதுவும் பாலை காணுமேன்னு பயந்துட்டேன். சரி ஏதோ ஒரு பால் எடுத்துட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ், இருங்க. இந்த பாலை எடுப்போம், ரொம்ப நேரமா தட்டுப்படுது, என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். டேய் விக்கி, இது என்ன கலர் பால்னு பாருடா. நான் ஒரு பால் எடுத்தாச்சு.
ஏ ஏ டீனா, உன்னோட கலர் ப்ளூ. ப்ளூ கலருக்கு என்னன்னு பாத்துடலாமா? சூப்பரான ஒரு ஐட்டம் தான் இருக்கு டீனா, ஃபீல் பண்ணாத சரியா? ஐ ஐ டீனாக்கு ஒரு சூப்பரான ஐட்டம் கிடைச்சிருக்கே. டீனா செம லக்கு போ உனக்கு இன்னைக்கு.
டேய் டேய் இப்படிதான் ரெண்டு பேருக்கும் சொன்னேன், ரெண்டு பேரையும் ஓட விட்டுட்ட. எனக்கு என்னடா வச்சிருக்க? இரு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன், உன்னை நம்ப முடியாது.
இதோ டீனாக்கு என்னன்னு பாத்துடலாமா? டீனா காட்டு டீனா, இதோ சாப்பிட ரெடியா நீ?
டேய் டேய் என்னடா எனக்கு கிடைக்க போகுது? ஐயோ பயமா இருக்குதே.
ஆ காட்டு, ஒன்னும் இல்லை, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அப்படியே செம சூப்பரா இருக்குது, இனிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது என்னது இது? நல்லா இனிக்குதே. எதுவும் சாக்லேட்டோ? சாக்லேட் தான் நினைக்கிறேன்.
ஏ டீனா, உனக்கு கிடைச்சது சுகர் டி, சீனி. சீனி தெரியுமா? சாக்லேட் ஆம்ல, சீனியை தாண்டி அப்படி வச்சிருக்கேன் நான் உனக்கு.
ஆ சீனி சீனி தெரியும் தெரியும். நான் சும்மா கூட நிறைய அள்ளி சாப்பிடுவேன்.
ஓ அள்ளி அள்ளி சாப்பிடு, அதெல்லாம் சாப்பிடவே கூடாது அப்படி அள்ளி.
எனக்கு சூப்பரா அமைஞ்சிடுச்சுப்பா இந்த சேலஞ்சு. செம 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 டேஸ்டா இருந்து நான் சாப்பிடும் போதே.
லாஸ்டா யாருப்பா அது விளையாட வர்றது? நம்ம நான்சி தானே. நான்சி நான்சி வா வா, லாஸ்டா நீ தான் விளையாட போற. உனக்கு என்ன இருக்குன்னு பாப்போம்.
டேய் கெட்டிட்டியா? நல்லா இருட்டா இருக்குது, கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுடா.
ஓ அப்ப தானே நீ கரெக்டா அந்த பாலை போய் எடுத்துட்டு வருவ, அதுக்கு தானே சொல்ற அப்படி.
போடா டேய், ஒன்ட்ட போய் சொன்னேன் பாரு. இப்போ ஒரு சூப்பரான பால் எடுத்துட்டு வந்து ஒன் சேலஞ்ச் டஃப் கொடுக்குறேன் பாரு.
சரி சரி போய் எடுத்துட்டு வா, டைலாக்ஸ் தான் வருது.
ஐயோ எந்த பாலை எடுக்கிறது? செம கன்ஃபியூஸ் ஆகுதே.
நமக்கு என்ன கிடைக்கும்னு வேற தெரியல. ச்சே, என்ன நினைச்ச எனக்கே பாவமா இருக்குதே. ஏதாவது ஒரு சூப்பரான பால் எடுத்துட்டு தப்பிச்சிடணும். எந்த பால் எடுக்கலாம்? சரி, ஏதாவது ஒன்று எடுத்து தான் ஆகணும். நமக்கு என்ன கண்ணா தெரியுது, எடுப்போம் எதையாவது. டேய் விக்கி, நான் ஒரு பால் எடுத்துட்டேன். எங்க இருக்கிற? வந்து பாரு என்ன கலர் பால்னு.
ஏ நான்சி, உன்னோட கலர் கிரீன். கிரீனுக்கு என்னன்னு பாத்துடலாமா? சாப்பிட ரெடியா நான்சி?
இப்போ நான் வேண்டான்னா என்ன விட்டுருவியா? சரி வா போய் பார்ப்போம் எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு.
ஏ நான்சி, இதோ உனக்கான ஸ்பெஷல் எடுக்கிறேன், இரு வெயிட் பண்ணு. சி நான்சி ரெடியா சாப்பிட? ஆக்காட்டு நான்சி.
டேய் டேய் ஆ காட்டிட்டு தாண்டா இருக்கேன். என்னதான் வைக்கிறானோ என் வாயில, ஐயோ பயமா இருக்குதே. ஏய் சூப்பரா இருக்கு, ஜெல்லி மாதிரி இருக்கு. என்னது இது? ஆ, நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது ஜாம். ஜாம் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. சூப்பர் சூப்பர், செமையா கண்டுபிடிச்சேனா? நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன்பா என்ன சாப்பிட்டேன்னு. டேய் டேய் நான் சாப்பிட்டது ஜாம் தானே, எப்படி கரெக்டா சொன்னேனா?
ஏ நான்சி சூப்பர் டி, உண்மையிலே உனக்கு ஜாம் தான் கிடைச்சிருந்து. செம லக்கி போனி. சூப்பரா இருந்துச்சா ஜாம் சாப்பிட்றதுக்கு? நல்லா டேஸ்டியா இருந்துச்சா?
ஏ ஆமாடா, செம டேஸ்டா இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், செமையா விளாண்டு முடிச்சோம்ல இன்னைக்குள்ள சேலஞ்ச். செமையா இருந்தா? யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்து? சரி சரி, இன்னும் நிறைய சேலஞ்ச் பார்க்கலாம் என்ன விளையாடலான்னு. ஓகேவா?